Hi friends, day twenty two and day twenty த்ரீயில் என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன்றதை பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சொரக்காய் பொரியலும் தோசையும் தான் இப்போ எடுத்துக்கிட்டேன். அது எதுவும் நான் வீடியோ எடுக்கலை. மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு ஆரஞ்சு ஃப்ரூட்டு எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு வந்து பக்கத்து வீட்டில் அவங்களுக்கு ஃபங்க்ஷனுன்றதுனால சிக்கன் குழம்பும் ஒயிட் ரைஸும் கொடுத்துருந்தாங்க, அதே எடுத்துக்கிட்டோம். நைட்டுக்கு டின்னரான குழம்ப மட்டும்தான்ப்பா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து கிறிஸ்டின்னு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, அதுக்கு செஞ்சு ஃபுட்டு கொடுத்தாங்க. அதனால் மன மத்தியானம் அதை சாப்பிட்டுக்கிட்டோம். தெரிஞ்ச அக்கா தான் அவங்க, நல்ல பழக்கமான ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்களும். காலையில் சொரக்காய் பொரியல் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறதுனால அதை வீடியோ எடுக்கலப்பா. இது வந்து பாவக்காய் கூட்டு குழம்பும் வரகரிசியில் சாதமும் செஞ்சுருக்கேன்ப்பா. டே டுவெண்ட்டி டூ மார்னிங்கு எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம் கொஞ்சம், பா தேங்காய் ஒரு கொஞ்சோண்டுப்பா, கொஞ்சம் குழம்பு தான் செஞ்சேன் இன்றைக்கி. தேங்காய் ஒரு நாலு பல் தான் போட்டிருக்கேன். பூண்டு, தக்காளி ஒரே தக்காளி தான்ப்பா அறுத்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் இருக்கும். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் இருக்கும், அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா தக்காளி எல்லாம் வணங்கட்டுங்க. இது வந்து புளி வச்சு செய்கிற குழம்பு. தேங்காய் அப்படியே கொஞ்சமாக இருந்தது, அதை மட்டும் நோண்டி எடுத்து போட்டுக்கிட்டேன் நான். சிம்மில் தான் வச்சுருக்கேன், அடி பிடிக்கக்கூடாதுன்னு தேங்காய் திருவுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம்ப்பா. அந்த பக்கம் வரகரிசி சாதம் விசில் வந்திருக்கு, குக்கரில் தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி நான், வடிக்கல. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கறி மசாலா, மல்லித்தூள் கொஞ்சோண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம்ப்பா. வணக்கிங்க. புளி கொஞ்சம் இதிலே போட்டுறேன் நான். நல்லா கலந்து விட்டுடலாம். புளி கொஞ்சம் நேரம் வேகணும்ப்பா சூட்டில். வெந்ததுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ரைஸ் ரெண்டு விசில் வந்துருச்சு. கொஞ்ச நாளாக வீடியோ எடிட் பண்ண முடியலப்பா. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி பாவக்காயை கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதை வீடியோ ஆன் பண்ணால் அது ஆன் ஆகாமல் இருந்திருக்கிறது நான் கவனிக்கல. பாவக்காயை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச கூட்டை நம்ம அதில் ஊற்றி ஊற்றிட்டோம்ப்பா. அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இது நல்லா கொதிச்சிச்சின்னா நம்மளுக்கு பாவக்காய் கூட்டு குழம்பு ரெடிங்க. நாங்கள் இப்படி தான் செய்வோம். உங்களுக்கு வேறு ஏதாவது மெத்தட் தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாருங்கள், கொத்தமல்லி தழை தூவி வரகரிசி சாதமும் பாவக்காய் குழம்பும் தான்ப்பா எடுத்துக்கிட்டோம். கூட்டு குழம்பு நைட்டு. அடுத்து டே டுவெண்ட்டி த்ரீங்க. டே டுவெண்ட்டி த்ரீக்கு என்னென்ன ஃபுட் எடுத்துக்கிட்டேன்னா, அந்த கூட்டு குழம்பே காலையில் இருந்ததுப்பா. அது கூட ராகி தோசை சுட்டுக்கினேன். மத்தியானத்துக்கு எதுவும் செய்யலப்பா. நாங்கள் பொட்டுக்கடலை ஒரு ஐம்பது கிராமும் ஒரு டீயும் மட்டும்தான் வச்சு குடித்தோம். அப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வீடெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணதுனால எதுவும் சமைக்க முடியல. அதனால் ஆரஞ்சு ஃப்ரூட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டு விளக்கெல்லாம் வீட்டுக்கு நல்லா ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டோம்பா. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அரிசி மாவு தோசை, தோசை மாவு எங்கள் அத்தை கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தோசை சுட்டு தக்காளி தொக்கு தான்ப்பா செஞ்சோம் நாங்கள். நாங்கள் தக்காளி கொஜ்ஜுன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். விளக்கு வச்சு கார்த்திகை தீபத்தை நல்லா சிறப்பாக கொண்டாடினோங்கப்பா. அதுக்கப்புறமா தோசை மாவு, இது வந்து சாதா அரிசி உளுந்து போட்ட மாவு மட்டும்தாங்க, வேறு எதுவும் இதில் போடல. வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுனால என்னால் அதை அரைக்க முடியல.
எண்ணெய் ஊற்றி தோசை தான்ப்பா சுட்டு தக்காளி தொக்கு தான் செஞ்சேங்க. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் எல்லாம் பொடிசாக நறுக்கி எல் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு தக்காளி அதுக்கப்புறம் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்கப்பா. தக்காளி நல்லா அதிலே தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வதக்கி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துச்சு. Thank you friends.